ரிலீஸ் ஆக பிரபாஸ் நடித்து வெளிவந்திருக்கும் கல்கி 2898 AD படம் குருஷேத்திர போர் நடந்த 6000 ஆண்டுகள் கழித்து நடக்கும் கதை. அதாவது இப்போதிருந்து சுமார் 800 ஆண்டுகள் கழித்து நடக்கும் ஒரு சயின்ஸ் பிக்ஷன் படம். படத்தில் கொஞ்ச நேரமே வந்தாலும் சட்டென்று மனதில் நிற்கும் ஒரு கேரக்டர் தான் புஜி. புஜி வேற யாரும் இல்லை, பிரபாஸின் நண்பனாக வரும் ஒரு ரோபோட்டிக் கார். சீரியஸான இந்த சப்ஜெக்டில் ஊர் என்று படம் பார்க்கும் ரசிகர்களை கொஞ்சமாச்சும் சிரிக்க வைப்பது புஜி கார் பேசுவதாக அதன் பேக்ரவுண்ட் வாய்ஸில் கீர்த்தி சுரேஷ் பேசும் கொஞ்சம் நக்கல் கலந்த டயலாக்குகள் தான். உனக்கு என் மேல கேர் இருந்தா என்ன சீனியர் அவனுங்களை கேர் பண்ணு பைரவா, இவனை நம்பாத, அப்புறம் என்ன ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கழட்டி பிச்சு எரிஞ்சு உனக்கு செலவு வச்சிடுவான், உன்னோட ஷூவை நீ தான் சார்ஜ் போட்டுக்கணும், உனக்கு போய் இவ்வளவு பில்டப் கொடுத்தேன் பாரு, பிளைட் மோடா பைரவா, என் ஸ்பீடே இவ்வளவுதான் என்று பிரபாஸையும் எதிரிகளையும் கலாய்த்து தள்ளும் புஜியை நிஜமாகவே படத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதாபாத்திரமாகவே வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ரோபோட்டிக் காரை வடிவமைத்து நம் கோயம்புத்தூரை சேர்ந்த ஜெயம் ஆட்டோமோட்டிவ் நிறுவனம் என்னும் போது இன்னும் சுவாரஸ்யம் கூடுகிறது. டாடா நானோ, டாடி டியோகோ மற்றும் டிகோர் மாடல்களின் JTP எனும் ஸ்போர்ட்ஸ் வெர்ஷன் கார்களை உருவாக்கியவர்கள் இந்த ஜெயம் ஆட்டோமோட்டிவ் தான். டாடா மோட்டார்ஸ் தலைவர் ரத்தன் டாடா தமிழ்நாடு வந்தால் கோவையில் உள்ள ஜெயம் ஆட்டோமோட்டிவ்ஸ்க்கு விசிட் அடிக்காமல் போக மாட்டார். இந்த சயின்ஸ் பிக்ஷன் படத்தில் இப்படி ஒரு கார் வேண்டும் என்று இயக்குனர் நாக் அஸ்வின் கூறிய போது மஹிந்திரா ரிசர்ச் வேலியுடன் இணைந்து ஜெயம் ஆட்டோமோட்டிவ் இன்ஜினியர்கள் இந்த காரை சுமார் 6 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இந்த படத்துக்காகவே உருவாக்கி இருக்கிறார்கள். 700 கோடி ரூபாய் பட்ஜெட் படத்தில் 6 கோடி ரூபாய்க்கு இந்த காரை டிசைன் செய்ததற்கு பின்னால் ஒரு பெரிய இன்ஜினியரிங் சாதனையே இருக்கிறது. இது ஒரு எலக்ட்ரிக் கார். இதன் எடை 6000 கிலோ. பொதுவாக இப்படி பிரத்யேகமாக ஒரே ஒரு காரை செய்வதை ஆட்டோமோட்டிவ் இண்டஸ்ட்ரியில் கான்செப்ட் டிசைன் என்று சொல்வார்கள். இந்த கான்செப்ட் டிசைனை சாலையில் ஓட்ட முடியாது. ஆனால் இந்த கான்செப்ட் காரை சாலையில் ஓட்டும்படி அற்புதமாக டிசைன் செய்திருக்கிறார்கள் மஹிந்திரா மற்றும் ஜெயம் ஆட்டோமோட்டிவ் இன்ஜினியர்கள். இந்த காரில் பின்பக்கம் ஒரே ஒரு சக்கரம் தான். ஸ்பேர் வடிவ அந்த ஒற்றை வீல் இதற்காகவே இந்த பிரம்மாண்ட டயர்களை வடிவமைத்திருக்கிறது. இதன் முன்பக்க சஸ்பென்ஷன் இண்டிபெண்டன்ட் ஸ்ப்ரங் மூலம் வீல்களை இணைக்கும் இதன் ஸ்விங் ஆர்ம் மட்டுமே சுமார் 1 டன் எடையாம். இந்த சஸ்பென்ஷன் இயங்கும் விதம் ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ் 180 மில்லிமீட்டர். உள்ளே 2 பேர் அமரும்படி இந்த இன்டீரியர் இருக்கிறது. கேனோபி என்று சொல்லக்கூடிய இதன் டாப், அதாவது கூரை சுத்தமான பைபரால் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. 6000 கிலோ எடை கொண்ட இதில் 2 பேட்டரி வைத்திருக்கிறார்கள். படத்தில் கண்ணா பின்னாவென பிளைட் மோடில் பறக்கும் இதன் நிஜ டாப் ஸ்பீட் 45 கிலோமீட்டர் தான். படத்தின் கிளைமேக்ஸை பார்க்கும்போது டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் ஹாலிவுட் படம் தான் நினைவுக்கு வருகிறது. சட்டென பறந்து கொண்டிருந்த கார் ரோபோவாக நடந்து வந்து அமிதாப் பச்சனை பந்தாடும் காட்சி ஹாலிவுட் சீன். 6000 வருஷமாக உயிர் வாழ்ந்து பல சக்திகளுடன் திரியும் அமிதாப் புஜியை சின்ன பின்னமாக்கும் போது நம் மனசும் சின்ன பின்னமாகிறது. கிளைமேக்ஸுக்கு முன்பு புஜிடா என்று பறந்து வரும்போது விசில் அடிக்க தோன்றுகிறது. பேசாம ரிவர்ஸ் போயிடலாம் என்று புஜியின் வாய்ஸில் கீர்த்தி சுரேஷ் சொல்லும் போது எனக்கு பின்னாடி போய் பழக்கமில்லை என்று பிரபாஸ் பிளைட் மோடை ஆன் பண்ணி பறக்கும் காட்சி goose bumps moment. Robotic car Mumbai police, Telugu நடிகர் நாக சைதன்யா, ரேசன் நரேன் கார்த்திகேயன், கமல்ஹாசன், அமிதாப் பச்சன் என்று ஒட்டுமொத்த செலிபிரிட்டிகளும் இந்த புஜியை ஓட்டி பார்த்து மகிழ்ந்திருக்கிறார்கள். பான் இந்திய படம் கேள்விப்பட்டிருப்போம். பான் இந்திய கார் என்னும் அளவுக்கு பிரபலமாகி இருக்கிறார் புஜி. படத்தின் கிளைமேக்ஸ் சண்டை காட்சியில் பிரபாஸ் இப்படி சொல்வார், I love you Bujji, நாங்களும் புஜிமா. இந்நிலையில் மக்கள் மத்தியில் விமர்சன ரீதியாக நல்ல வரவேற்பு கிடைக்க உலகளவில் வசூல் ரீதியாகவும் பாக்ஸ் ஆபீஸில் சாதனைகளை படைத்து வருகிறது. இதுவரை உலக அளவில் இப்படம் ரூபாய் 620 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. முதல் வாரத்தின் இறுதியில் ரூபாய் 555 கோடி வசூல் செய்து ஜவான் படத்தின் வசூல் சாதனையை முறியடித்துள்ளது. மேலும் கண்டிப்பாக இப்படம் ரூபாய் 1000 கோடிக்கு மேல் வசூல் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் கல்கி 2898 AD திரைப்படத்தின் தமிழக வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் 6 நாட்களில் தமிழகத்தில் ரூபாய் 25 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது என கூறப்படுகிறது. இது இப்படத்திற்கு தமிழகத்தில் கிடைத்துள்ள மிகப்பெரிய வசூலாக பார்க்கப்படுகிறது.